கடந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி காலத்தில் குமரிமாவட்ட கடற்கரை கிராமங்களில் கொண்டு வந்த ஒன்பது துணை சுகாதார நிலையங்களை திமுக அரசு முடக்கியுள்ளதாக இன்று கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மீனவர் குறைதீர்க்கும் முகாமில் மீனவ சங்க பிரதிநிதிகள் குற்றச்சாட்டு. மேலும் மீன்பிடி படகுக்கு தேவையான மானிய விலை மண்ணெண்ணெய், கடல் அரிப்பு கிராமங்களில் தூண்டில் வளைவு அமைத்து கொடுக்க அரசு மறுப்பதாக பேட்டி. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் உள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மீனவர்கள் குறைதீர்க்கும் கூட்டம் இன்று நாஞ்சில் கூட்டரங்கில் நடைபெற்றது. மாதம் ஒருமுறை நடைபெறும் இக்கூட்டத்திற்கு இன்று மீனவ சங்கங்களைச் சேர்ந்த ஏராளமானார் வருகை தந்தனர். அதேபோன்று ஊராட்சிகளை சார்ந்த மீனவ பெண்கள் உட்பட ஐநூறு க்கும் மேற்பட்டோர் வருகை தந்தனர். இந்நிலையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தின் மீனவர் குறைதீர்க்கும் முகாம் அலுவலகத்தை திடீரென மீனவ சங்க பிரதிநிதிகள் முற்றுகையிட்டனர். தங்கள் மக்களுக்கு வழங்கப்படக்கூடிய சலுகைகள் அவர்களுக்கு சென்று சேரவில்லை எனவும் மனு அளித்தனர். இதில் மூன்று ஆண்டுகளில் நூறுக்கும் மேற்பட்ட மனு கொடுத்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என மீன் விவசாயிகள் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கம் சார்பில் மனு அளிக்கப்பட்டது. அதேபோன்று ஆரோக்கியபுரம் முதல் நீரோடி வரை உள்ள கடலோர மீனவ மக்கள் பத்து ஆயிரம் பேர் படகுகளில் சென்று மீன்பிடி தொழில் செய்து வருகின்றனர். ஆனால் மாவட்டத்தில் மூவாயிரம் படகுகளுக்கு மட்டும் அரசின் மானிய மண்ணெண்ணெய் கிடைக்க பெறுகின்றன. ஆனால் அனைவருக்கும் மானிய மண்ணெண்ணெய் கிடைக்க அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதேபோன்று அதிமுக ஆட்சி காலத்தில் கடற்கரை கிராமங்களில் ஒன்பது துணை சுகாதார நிலையங்கள் இருந்தன. தற்போது திமுக ஆட்சியில் அனைத்தும் அகற்றப்பட்டுள்ளது. இதற்கு கண்டனம் தெரிவித்தனர். அதேபோன்று கடல் அரிப்பு ஏற்படுகின்ற மீனவ கிராமங்களில் தூண்டில் வளைவு அமைத்து தர பல ஆண்டுகளாக கோரிக்கை வைக்கப்பட்டு இருக்கிறது. அதற்கு இதுவரை அரசு செவி சாய்க்கவில்லை என கோரிக்கை வைத்தனர். அதேபோன்று கடற்கரை கிராமங்கள் உழல் நெடுஞ்சாலை பணிகளை காலம் தாழ்த்தாமல் துரிதப்படுத்த வேண்டும். ஆரோக்கியபுரம் முதல் நீரோடி வரையிலான கடலோர மீனவ கிராமங்களில் வசித்து வரும் அனைவருக்கும் இ பட்டா வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்துள்ளனர்.
மீனவ மக்களின் நலன் காக்க மத்திய மற்றும் மாநில அரசுகள் பல்வேறு சிறப்பு திட்டங்களை செயல்படுத்தி வருது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் மீன மாதந்தோறும் நடைபெறும் மீனவர் குறைதீர்க்கும் கூட்டம் கடந்த பல வருடங்களாக நடைபெற்று வருகிறது. அந்த கூட்டத்தில் மீனவர் மக்களுடைய பிரச்சனைகள், மீனவ பிரதிநிதிகள் மற்றும் மீனவ பொதுமக்கள் பல்வேறு வகையான கோரிக்கைகள் கொடுத்த பிறகும் கடந்த பல வருடங்களாக அதற்கு எந்த விதமான ஆக்கப்பூர்வமான ஊக்கப்பூர்வமான பதில் இல்லை. கன்னியாகுமரி மாவட்ட மீனவ மக்களின் பிரச்சனையை கொண்டு செல்லும் வகையில் இன்று நடைபெறும் மீனவர் கூட்ட மீனவர் குறைதீர்க்கும் கூட்டத்தில் கன்னியாகுமரி முதல் ஆரோக்கியம் வரை உள்ள அனைத்து தரப்பு மக்கள் பிரதிநிதிகளும் உள்ளாட்சி பிரதிநிதிகள் மற்றும் அனைத்து முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டு இன்று மாவட்ட ஆட்சித்தலைவரை நேரே சந்திக்க உள்ளோம். குறிப்பாக மத்திய அரசின் இருநூற்றி பத்து கோடி ரூபாய் பங்களிப்புடனும் மாநில அரசின் நாற்பது கோடி ரூபாய் நாற்பது கோடி ரூபாய் பங்களிப்புடனும் வேலை வேலை பணிகள் நடைபெற்றிருக்கும் தேங்காய்பட்டினம் துறைமுகமானது இன்று வரை அந்த பணி முழுமையாக நடைபெறவில்லை. பல பல நூற்றுக்கணக்கான உயிர்கள் இழந்த பிறகும் மாவட்ட நிர்வாகமும் பொதுப்பணித்துறை நிர்வாகமும் எந்த விதமான நடவடிக்கையும் முறையாக எடுக்கப்படவில்லை. இந்த இது ஒரு புறம் இருக்க, கன்னியாகுமரி மாவட்டத்தில் சுமார் பத்தாயிரம் வள்ளங்கள் மீன்பிடி தொழில் செய்து வருகிறது செய்து வருகிறது. அதில் சுமார் மூவாயிரம் வள்ளங்களுக்கு மட்டும்தான் இன்று வரை மானியம் மண்ணெண்ணெய் வழங்கப்படுகிறது. மீதியுள்ள ஏழாய ஏழாயிரம் வள்ளங்களுக்கு இன்று வரை அரசு எந்த விதமான மண்ணெண்ணெய் வழங்குவதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. குறிப்பாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கின்ற அனைத்து பகுதியிலும் வாழ்கின்ற மக்களுக்கு இ பட்டா, அதாவது இலவச பட்டா கொடுத்தாத இ பட்டா மாற்றத்தில் பல ட்ரிப்பு மனு கொடுத்துருக்குறோம். அதுக்கு இந்த இதுவரைக்கும் எந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. மேலும் குறிப்பாக கடந்த கடந்த அஇஅதிமுக ஆட்சி காலத்தில் வந்து சுமார் ஒன்பது துணை சுகாதார நிலையங்கள் இருந்தது கடற்கரையில். அது இன்று அனைத்துமே மூடப்பட்டிருக்குது. ரொம்ப வேதனை அளிக்கிறது ஒரு சிலம். மெயினாக கடற்கரை கிராமங்களில் சில பகுதிகளில் கடல் சீற்றத்தால் கிராமமே அலையின் சீற்றத்தின் காரணமாக மூழ்கும் கண்டிஷனில் இருக்குது. இதை பல ட்ரிப்பு தேர்தல் வந்தால் மட்டும் ரெண்டு நாள் வந்து கல் போடுவாங்க, மூணாம் நாள் கல்லையும் காணும் ஆளையும் காணும். இதை வன்மையாக கண்டிக்கிறோம். ஏன்னா குறிப்பாக சொல்லப்போனால் மணக்குடி, இறைவன்துறை உட்பட பல கிராமங்கள் இன்னைக்கு கடல் சீற்றத்தால் அழியும் நிலையில் உள்ளது. வருடங்கள் பல ஆகியும் எந்த நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.